அங்கே காங்கேயத்திற்கு உண்டான அந்த காங்கேயம் காளைகள் எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பதற்கு என்னதான் அவங்க நிறுவனம் எது வச்சுருந்தாலும் அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அவினாசியில் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தில் 14,000 நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள் விடுபட்டு போயிருக்கின்றன. இப்போ பங்களாதேஷ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த பிரச்சனை அவங்களுக்கு அங்கேருந்து டெக்ஸ்டைல் சேலஞ்சஸ் இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் ரெடி ஆனவுடனே அமெரிக்க உறவுகளால் பாதிக்கப்படுறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியில் ஒரு 7% 8% நான் 10 வருஷமாக Tiruppur இல் இருக்கேன் சார். நான் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன், அரியலூர்லேருந்து வந்திருக்கேன், தருமபுரிலேருந்து வந்திருக்கேன், நாமக்கல்லேருந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். எல்லா பக்கமும் Vijay தான் சார் சொல்கிறாங்க. அவர் எங்கே சார் எஃபெக்டிவாக இல்லை?
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் டாலர் சிட்டி என்று அழைக்கப்படும் Tiruppur இல் உள்ள 8 தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பதை பற்றி பேச நம்மிடையே இருந்திருக்கிற அறம் தமிழாசிரியர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இங்கிருந்து ஒரு கொங்கு மண்டலம், ஒரு முழுமையான கொங்கு மண்டலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு 8 தொகுதிகளில் 2 வந்து தனி தொகுதியாக இருக்குது, 3 DMK, 5 வந்து ADMK வெற்றி பெற்றிருக்கு. 2 அமைச்சர்கள் இருக்காங்க, Saminathan ஆ இருக்கட்டும், Kayalvizhi Selvaraj ஆ இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது ஒரு தமிழ்நாட்டிலே சென்னை, கோயம்புத்தூர் அதுக்கு பிறகான ஒரு மிகப்பெரிய வருமானம் ஈட்டி தர, ஒரு வருடத்துக்கு 44,000 கோடி வருமானம் ஈட்டி தர Tiruppur இல் வந்து ஒரு கலவையான மக்கள் இருக்காங்க. இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு வந்து யாருக்கு அமைன்னு நினைக்கிறீங்க நீங்க?
யாருக்கு அமைன்றது வழக்கம் போல் நம்மளுடைய இந்த காணொலியினுடைய இறுதியில் நமக்கு கிடைத்த தரவுகளை நாம் ஒரு லேசான பகுப்பாய்வில் நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் வந்து இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் சொன்னது மாதிரி 5 தொகுதிகளை அதிமுக வென்றிருக்கிறது. அங்கே இருந்த அதே மாதிரி பிஜேபி கூட்டணி, பிஜேபி ஒரு சில இடங்களில் தங்களுடைய செல்வாக்குகளை, அதுலேயும் குறிப்பாக அண்ணாமலையினுடைய காலகட்டத்தில் தங்கள் செல்வாக்குகளை வலிமைப்படுத்தி கொண்ட இடங்களில் Tiruppur, கோயம்புத்தூரில் ஒன்று. இப்போ இங்கே நீங்கள் எம்பி இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் நம்ம சொல்ல முடியும். எம்பி ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம்னா Tiruppur வடக்கு தெற்கு தவிர எதுவுமே வராது.
வராது,
எல்லாமே வந்து இப்போ பொள்ளாச்சியில் போவோம், ஈரோட்டில் போவோம்.
ஈரோடு போகும்.
இவங்களே கூட மாவட்ட DMK பார்த்தீங்கன்னா 4 பேர் போட்டிருப்பாங்க. ஏன்னா வடக்கில் ஒருத்தர், தெற்கில் ஒருத்தர், ஆளுக்கு 2 2 தொகுதி.
ம்
மேற்கில் வந்து ஒரு மூ.பெ. Saminathan இருப்பார், அதே மாதிரி தினேஷ்குமார், Selvaraj, இது மாதிரி வடக்கு கிழக்கு அப்படின்னா 4 பேர்களை வந்து அதில் அவங்க. அதே மாதிரி ADMK வில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும், திரு உடுமலைப்பேட்டை Radhakrishnan அவர்கள், அதே போல் எக்ஸ் எம்பி சி Mahendran, இவங்க எல்லாமே வந்து அங்கே முக்கியஸ்தர்களாக கடும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு தேர்தல் பணிக்காக முக்கியமான கட்சியான தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக ரொம்ப விரைவாக பணியாற்றிட்டு இருக்கிறது அங்கே பார்க்க முடியுது. இது ஒரு முதல் செய்தி. ரெண்டாவது, ப்ரீவியஸ் ரிசல்ட் நம்ம பார்த்தோம்னா இங்கே வடக்கு தெற்கு, அதில் வடக்கில் வந்து Vijeyakumar அதிமுக, அதே போல் தெற்கில் வந்து Selvaraj திமுக. இதில் எல்லாருமே ஓரளவுக்கு ரீட்டைன் ஆகிறதுக்கு அவங்களே வாய்ப்பாக போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திரும்ப அவங்களே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
பல்லடத்தில் வந்து MSM ஆனந்தம் அவர்கள் அவர் நல்ல ஒரு வாக்கு வித்தியாசத்திலேயே வென்றிருக்கிறார். எப்படின்னா அந்த காலகட்டத்தில் மக்கள் நீதி மய்யம் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருந்துச்சு. இப்போ இந்த பகுதியிலேருந்து ஆரம்பிக்கும் போது அமமுகவினுடைய செல்வாக்குகளை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணவே தேவையில்லை. இங்கே வந்து கொஞ்சம் நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை அந்த பக்கம் பெற்றுட்டே வந்தது. அன்றைக்கி அது திமுக பக்கம் இருக்குது. அப்படி இருந்தாலுமே கூட நல்ல ஒரு வாக்கு வங்கி அதிமுக அங்கே வைத்திருக்கிறது. அதில் திரு Dhanapal அவர்கள் அவருக்கான ஒரு சபாநாயகர், எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர், அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
முன்னாள் சபாநாயகர்,
அவர் இந்த முறை வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நாடாளுமன்ற பணிகளை எல்லாம் அவர் வந்து செஞ்சார். அதனால அவருக்கு இந்த முறை அங்கே வாய்ப்பு இருக்கிறதாக நமக்கு ஒரு பேச்சு உலாவுது. அது நம்ம லிஸ்ட் வந்தபோது தெரியும். அங்கே வந்து இப்போ திமுக கூட்டணியில் ஆதி தமிழர் பேரவைக்கு கொடுத்துருந்தாங்க. அப்படி இருந்தாலும் அவர் சங்ககிரி பக்கம் சேர்ந்தவர். அவர் வந்து இந்த பக்கம் தொகுதி மாறி வந்ததுனால அவருக்கான ஒரு செட்பேக்காக இருந்திருக்கலாம். இங்கேயும் இந்த தொகுதியில் வந்து நாம் தமிழரும் மக்கள் நீதி மய்யம் ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் செஞ்சுருக்காங்க.
ஒரு மூன்றாவது இடமா இருந்தது நாம் தமிழர்.
தாராபுரம், ஆமாம் ஆமாம். அதே மாதிரி தாராபுரம் இப்போ அவங்க மந்திரியாக இருக்கிறாங்க. அன்றைக்கு அந்த இடத்துல இருந்து தோற்று போனவரும் இன்னைக்கு மந்திரியாக இருக்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும்.
எல் முருகன்.
எல் முருகன் அங்கே பாஜக கூட்டணியில் அவர் நல்ல ஒரு டஃப் தான், ஒரு அதாவது ஜெயிச்சிருவாருன்னு அந்த காலகட்டத்தில் கணிக்கப்பட்டது. ஏன்னா அவங்க Kayalvizhi Selvaraj 89,000 ஓட்டு, 89,986 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. எல்முருகன் அவர்கள் 88,593 ஓட்டு, ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் அவர் தோல்வி அடைந்தார். ஏன்னா அன்னைக்கு வந்து அவர் பாஜகவினுடைய மாநில தலைவராகவும் இருந்தார். இப்போ இந்த இடத்துல எல்லாமே வந்து மக்கள் நீதி மய்யமும் நாம் தமிழரும் 3வது 4வது இடங்கள் எல்லாம் வராங்க. உடுமலைப்பேட்டை Radhakrishnan, அங்கே காங்கிரஸ் தென்னரசு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி மடத்துக்குளம் சி Mahendran, அவர் இன்றைக்கும் அதிமுகவினுடைய எம்எல்ஏ மட்டும் இல்லை, அவர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிறாரு. அதனால் அவருக்கு மீண்டும் வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இதுதான் இந்த தொகுதியினுடைய ப்ரீவியஸ் நிலவரம். இப்போது இந்த இடத்த நாம் வந்து கம்பேரிட்டிவ்லி இன்னைக்கு இருக்கிற அவங்க இது பார்க்கும்போது கடுமையான போட்டி நிலவுகிறது.
Tiruppur பகுதியில் வளர்ந்தவங்கிற பேரில் சொல்கிறேன்னா, நொய்யல் பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக வந்து தீராமையே இருக்குது. சாயக்கழிவு அங்கே கலக்கப்படுறதால அதை நொய்யல் ஆற்றை ஒட்டி பகுதியில் வந்து விவசாயமே செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. இன்னொன்று வந்து Tiruppur இல் குப்பை மேலாண்மை வந்து ரொம்ப போராக இருக்குது, எங்கே பார்த்தாலும் குப்பை தான் இருக்குன்ட்டு இப்போ கூட Tiruppur எம்எல்ஏ கா Selvaraj அவர்கள் கூட குப்பை மேலே ஏறி தர்ணாலாம் உட்காந்து நம்ம வீடியோவில் மற்ற வீடியோவில் வந்துச்சு.
அண்ணாமலை கூட வந்தார்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரம்ப் போட்டிருக்க 50% வரி ஆகட்டும், அப்புறம் வட மாநிலத்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறனால ஒரு ஒழுக்க கட்டு அமைப்பே இங்கே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவுது.
இது வந்து முக்கிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் பார்த்த வரைக்கும் அங்கே பிரச்சனை என்ன இருக்குது? இது DMK அரசு வந்து இதை சரி பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுவும்
நாங்களாம் ரொம்ப விவரம் தெரிஞ்சு போனோம். நீங்கள் அந்த பகுதியில் வளர்ந்தவர் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறதுனால கேட்குறேன். எப்படி இருந்துச்சு நொய்யலாறு உங்களுடைய சிறிய வயதில்?
சிறிய வயதில் வந்து ஒரு கண்ணாடி போல இருந்தது தண்ணி. அது வந்து வெள்ளியங்கிரியில் ஸ்டார்ட் ஆகி வந்து கரூரில் நொய்யலிங்கிற பகுதியில் முடிவடையுது. அது வந்து அங்கே துணி துவைக்கிறதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், அப்படி இருந்த ஒரு பகுதியை வந்து இன்னைக்கு சாயக்கழிவு வந்து சரியான சுத்திகரிப்பு இல்லாததால் அந்த ஆறே வந்து மாசடைஞ்சு ஒரு விவசாயமும் செய்ய முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. அப்புறம் அந்த கோரிக்கை வச்சுட்டே வர்றாங்க. ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்குங்கிற மாதிரி Tiruppur டெவலப் ஆனால் கூட அந்த பகுதி வந்து அந்த நொய்யல் பகுதிங்கிறது வந்து ரொம்ப மாசுபட்டு தான் கிடக்குது.
அப்படிதான் இருக்கு.
அதற்கான தீர்வே இப்போ வரைக்கும்
நீங்கள் இப்போ Tiruppur தெற்கு Tiruppur இல் பார்த்தீங்கன்னா நொய்யல் பிரச்சனை வந்து இருக்குது. அங்கே ரோடு பிரச்சனையும் இருக்குது. அங்கே வந்து ஸ்டாண்டர்டாக குடிநீர் பிரச்சனை, போக்குவரத்து நெரிசல், இந்த ரெண்டு கேட்டகரியில் நம்ம பண்ணிக்கலாம். குடிநீரை விட விவசாயத்திற்கான விவசாயம் தேவைப்படுகிற தண்ணீர் பிரச்சனை அங்கே அதிகமாக இருக்குது. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கேயத்தில் ஒரு பிரச்சனை, அங்கே வந்து இப்போ கொப்பரை தேங்காய்க்கு தேங்காய் எண்ணெய்க்கு நல்ல விலை கிடைக்கல, கால்நடை வளர்ப்பு தீவன ஏற்றமாக இருக்குது. அங்கே காங்கேயத்திற்கு உண்டான அந்த காங்கேயம் காளைகள் எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பதற்கு என்னதான் அவங்க நிறுவனம் எது வச்சுருந்தாலும் அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அவினாசியில் அத்திக்கடவு அவினாசி திட்டத்தில் 14,000 நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள் விடுபட்டு போயிருக்கின்றன. அதை செகண்ட் ஃபேஸ்க்கான ஒர்க்கை வந்து கோரிக்கைகள் வலுத்து கொண்டிருக்கிறது. அப்புறம் உடுமலைப்பேட்டையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து விவசாயிகள் வந்து அந்த நீராபானம் தென்னை வந்து அதிகமாக இருக்குது, எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ரொம்ப அந்த அங்கிருந்து தான் அது அந்த போராட்டத்திற்கான விதை அங்கே வந்து இருக்குது. அங்கேயும் கொப்பரை விலை, திருமூர்த்தி அணையினுடைய ஒரு பிரச்சனைகள், அதே மாதிரி அணைமலையாறுன்னு நல்லாறு திட்டம் இந்த உடுமலைப்பேட்டையில் பேசிக்கிட்டு இருக்காங்களொழிய ஸ்டார்ட் பண்ணுறாங்களொழிய முடியல அப்படின்னு. மடத்துக்குளம் போயிட்டிங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியாறு, அமராவதி, அங்கே வண்டல் மண்ணை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கேயும் தென்னை பிரச்சனை, காகித ஆலைகளினுடைய கழிவு நீர் கலக்கிறது. பல்லடம் போயிட்டிங்கன்னா அங்கே வந்து அதே அவினாசி அத்திக்கடவு அங்கேயும் பயன்பெறக்கூடிய இடம், அதுவும் அதையும் முழுமையடையலை. அங்கே அதாவது பல்வேறு நீர்நிலைகள் வந்து விடுபட்டு போயிருக்குது, ரொம்ப கனெக்டிவிட்டி விடுபட்டிருக்கு. அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட்டுட்டாங்க. அதில் நிறையா டிராபேக்ஸ் இருக்குன்ற பேச்சு.
இப்போ ரீசெண்டான பிரச்சனையாக வந்து அந்த கறிக்கோழி, உடுமலை, பொள்ளாச்சி, பல்லடம் அங்கே அதிகமான
தூய்மை கறிகோழி பிரச்சனை, அதாவது தென்னிந்தியாவின் கறிக்கோழியின் தலைநகரம் அப்படின்னு சொல்லி பல்லடத்தில் சொல்லலாம். நீங்கள் வந்து முட்டை வந்து நாமக்கல் உற்பத்தி நாமக்கல் டிசைட் பண்ணுறாங்க. நம்மளே கூட ஒரு நேர்காணல் எடுத்து போட்டிருந்தோம். அவங்க பிரச்சனை இப்போ பெருசாக இருக்குது. இப்போ சட்டமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அது அதனுடைய துறை அமைச்சர் அனிதா Radhakrishnan அவர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி சட்டமன்றத்தில் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து ரொம்ப எமர்ஜென்சியான பிரச்சனைகளாக அதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போது ஒட்டுமொத்தமாக சிறு சிறு ஆறுகள் அந்த பிரச்சனையை நீர் மேலாண்மை, அங்கே மிஸ் ஆகுது. இது வந்து கட்சிகள் தான் பார்க்கணும். இதை நாம் இது தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அதை விட எங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர் வட இந்திய புலம்பெயர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்தும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அதிகமான மக்கள் வசிக்கிறதை நம்ம பார்க்கறது ஒன்று Tiruppur, இன்னொன்று ஹோசூர், கிருஷ்ணகிரி எல்லையில தான்.
தமிழ்நாட்டிலையும்
பெங்களூருக்காக மக்கள் பல மாவட்டங்கள்லேருந்து அங்கே குவிந்து இருக்கிறாங்க. அப்போது வாடகை விலை ஏறுது, அவங்களுக்கான அது குடிநீர், அப்படி தான் குடிநீர் பிரச்சனைகள் வருது, மின் கட்டணம்
முக்கியமாக மின் கட்டணம் வந்து உயர்த்தியதால எல்லா ஃபேக்ட்ரிஸும் வந்து ரன் பண்ண முடியாத சூழல்ல இருக்கு.
ரன் பண்ண முடியாமல் இருக்குது. 50% வரி போட்டார். இப்போ டெக்ஸ்டைல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் இப்போ பங்களாதேஷ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த பிரச்சனை அவங்களுக்கு அங்கேருந்து டெக்ஸ்டைல் சேலஞ்சஸ் இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் ரெடி ஆனவுடனே அமெரிக்க உறவுகளால் பாதிக்கப்படுறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியில் ஒரு 7% 8% கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அந்த மாவட்டத்திற்கான பிரச்சனை அப்படின்றத அவங்க வந்து தனியாக ஒரு ஆணையம் மாதிரி வச்சு எங்களுடைய அந்த டெக்ஸ்டைல் ஜவுளி மந்திரி அப்படின்றவர் மட்டும் அதை பார்க்க முடியாது, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஆணையம், எங்களுடைய முறையீடுகள் விரைவாக செலுத்த வேண்டியது. இதை நம்ம வந்து சிவகாசியில் நம்ம பதிவு பண்ண மறந்துட்டோம். அந்த மாதிரியான ஒரு ஆணையத்தை அமைக்க வேணும்னு அங்கே கூட படித்து இன்றைக்கு இருக்கிற ரெண்டாம் தலைமுறையாக அங்கே தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள், மூன்றாம் தலைமுறையாக இருக்கிறவர்கள் கோரிக்கை அதை இங்கேயும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் எஜுகேட்டடாக இருக்கிற அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் மத்திய மாநில இணைந்து இந்த Tiruppur க்கு ஒரு டெக்ஸ்டைலுக்கு ஒரு ஆணையம் பண்ணணும். இது வந்து இந்த பிரச்சனை. நாம் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறது இங்கே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேட்கும் பொழுது அவங்ககிட்ட இதையும் கேட்டுட்டு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா, நீங்கள் யாருக்குங்க ஓட்டு போடுவீங்க, இது மாதிரி எல்லாம் கேட்குற பொழுது அங்கே கடும் அதை நம்ம அதிமுக திமுக நடுவுல ஒரு கடும் போட்டியை பார்க்க முடியுது. அடுத்து Vijay
இப்போ நீங்கள் சொன்னீங்க மத்தியில் வந்து அவங்களும் இவங்களும் சேர்ந்து தான் பண்ணணும் அப்படிங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணி வந்து ADMK வந்திருக்கு. இப்போ வந்து யோசிப்பாங்களே மக்கள் வந்து நூல் பிரச்சனை இருக்குது, ட்ரம்ப் 50% வரி போட்டிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் மோடி தான் அப்படின்னு ஓட்டு DMK பக்கம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை அந்த மாதிரி இதற்கு காரணம் அங்கே வந்து எந்த பிரச்சனைக்கும் வெளியுறவுத்துறையை அவர்களுக்கான குறித்த மக்களுக்கான ஒரு பெரிய இதெல்லாம் புரிதல்லாம் ரொம்ப குறைவு.
புரிதல் இல்லை.
அது இல்லாமல் இந்திய அரசின் மீது உள்நாட்டு பிரச்சனைகள் குறித்து ஒரு மாற்று கருத்து யாருக்கு வேணாலும் இல்லை. வெளியுறவுத்துறை அப்படின்றது அவர்கள் மக்கள் நலம் சார்ந்து பெரும்பாலும் அவர்களுடைய முடிவுகள் சிதைந்ததாகவோ அல்லது நம்ம இதாகவோ நம்ம பார்க்க முடியாது. அது தனி டாபிக். ஆனால் இங்கே வந்து பர்டிகுலராக நீங்கள் இந்து முன்னணி ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன இந்த அமைப்புகள் வலுவாக தான் இருக்கிறாங்க.
இந்த அமைப்புகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க.
பிஜேபி பல்லடத்துலேயே ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சு. ஏபி முருகானந்தம் அங்கே நின்றுருக்கிறார். அவர் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகளை பெற்று தான் இருக்கிறார்.
ம்.
அவர் கடந்த முறை வந்து அங்கே நாடாளுமன்றத்தில் நிற்கும் பொழுது அங்கே வந்து அது டவுன்ஷிப்லேயே அவங்க நல்ல வாக்குகளை பெற்று தான் இருக்கிறாங்க. அதனால இந்த இணைவு, ரெண்டு பேருனுடைய இணைவு அப்படின்றது நன்மை பயக்கிறதாக இருக்கும். இப்போ நேற்று வந்து அவர் பேசியிருக்காரு டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு.
ம்.
அது வந்து இவர் போய் ஐக்கிய நம்ம Tiruppur மாதிரியான மாவட்டங்களுக்கு அந்த ஒரு, அதாவது மத்திய மாநிலம் சேர்ந்து தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைன்றது அவன் எங்கிட்ட இருக்கு.
அங்கே டபுள் இன்ஜின் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதாவது நாம் எதுக்கும் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. அந்த வார்த்தைகளை நாம் பரிந்துரைப்பதற்கு நம்ம எந்த கட்சியும் சார்ந்தவர்கள் அல்ல. ஆனால் ரெண்டு கீழே, அதாவது மத்திய மாநில அரசுகள் இணைந்து தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இந்த மாவட்டத்தில் முக்கியமாக இருக்குது. நம்ம வரும் மாவட்டங்களில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் குறிப்பிடுவோம். அப்படி பார்க்குற பொழுது இங்கு கடந்த முறை அதாவது ஒரு முறை ஆட்சியினுடைய எப்பயுமே ஒரு அலை, எதிர்ப்பு அலை உணர்வு இருக்கும். அந்த காலகட்டத்தில் 5 தொகுதிகளை அவங்க பெற்றிருக்கிறாங்க. இந்த முறை அவர்களுக்கு இன்னும் மேலும் அதிமுகவிற்கு வலு சேர்க்கிற விதமாகத்தான் இருக்கும்.
இந்த முறை வந்து மீண்டுமே அதிமுகவுக்கு வலு சேர்ற மாதிரி தான் Tiruppur ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க கிட்டத்தட்ட. இங்கே Vijay யோட வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Vijay யினுடைய வருகை இங்கே இருக்கிற இடத்துல வந்து ஒரு கலவையான ஒரு, இப்போ கரூரில் நம்ம பார்க்குற ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா? அங்கே ஆதரவு இருந்துச்சு, விமர்சனம் இருந்துச்சு. இங்கே நாம் வந்து நிறைய மாவட்டங்கள்லேருந்து வந்த இளைஞர்களை பார்க்குறோம். அப்போது அவங்களுடைய உணர்வு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினோட உணர்வாக எடுத்துக்க முடியலனாலும் மேக்சிமம் சார் நான் Tiruppur, நான் 10 வருஷமாக Tiruppur இல் இருக்கேன் சார், நான் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன், அரியலூர்லேருந்து வந்திருக்கேன், தருமபுரிலேருந்து வந்திருக்கேன், நாமக்கல்லேருந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். எல்லா பக்கமும் Vijay தான் சார் சொல்கிறாங்க. அவர் எங்கே சார் எஃபெக்டிவாக இல்லை, எங்கள் எல்லாம் ஒரு பெருசாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போய் சேர போனாங்க வந்தாங்க, ஆனால் ஒரு பெரிய எஃபெக்டிவ் இல்லை. இது மாதிரி கொஞ்சம் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையுமே இளைஞர்களுக்கு மத்தியில் அவருக்கான ஒரு இது இருக்குது, இது வரவேற்பு இருக்குது.
ஒரு வரவேற்பு இருக்கு.
அதே மாதிரி நம்ம நிறைய இடங்கள்ல பேசிட்டு வரும் பொழுது நாம் என்ன நமக்கு நேர்மையான தகவல் வருதோ அதைத்தான் நம்ம பரிந்துரைக்கிறோம். அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எல்லாம் இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம வந்து பாசிட்டிவாக சொன்னோம்.
ம்.
எப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க குரல் கொடுத்துருக்காருன்னு. இங்கேயும் Tiruppur இல் பார்த்தீங்கன்னா அவங்க தொழிலாளர்கள் பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயங்கள், அதுக்கான சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் கூடி நிறைய நேரங்களில் குரல் தெரிவிச்சிருக்கிறார்கள்.
ஆமாம், நிறைய போராட்டங்கள் நம்மளே பார்த்துருக்கோம், நாம் தமிழர் பண்ணியிருக்காங்க.
போராட்டங்கள்லாம் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அங்கிருந்து யாரும் கலண்டு போகல. அதாவது இப்போ புதுசாக ஒரு Vijay வந்தாருன்னு சொல்லி பல அமைப்புகள்ல இருந்து நகர்ந்து கரைந்து போகிறாங்கல்ல. Tiruppur மாவட்டம் அந்த மாதிரி ஒரு பெரிய எஃபெக்ட் கிடையாது. அவங்க அவங்க கட்சிக்கான அந்த இருக்கும்போது அவங்க கட்சியில Tiruppur லேயே இருக்கிற வந்து வசிக்கிற, அங்கேயே இனிமேல் அங்கேயே ஓட்டெல்லாம் சேர்த்துருக்கிற, அங்கேயே தொழில் பிரச்சனைகள், தொழிலாளர்கள் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறவர்கள் அவருடைய வாக்கு வந்து Tiruppur இல் ஒன்றும் சேதாரமயமாக இருப்பதை அதையும் நம்ம பதிவு செஞ்சுக்கலாம்.
ஏன்னா கலவையான மக்கள் இருக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ம். ம். அதிமுக தான் மறுபடியும் இன்னும் Tiruppur இல் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிடுறீங்க. வேட்பாளர் அறிவிப்பு பிறகு என்ன நிகழும்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பாக. மிக்க நன்றி.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.